ஆன்லைன் மோசடி கும்பலின் வலையில் சிக்காமல் தாம் லாவகமாக தப்பியதாக நடிகை shanam shetty விழிப்புணர்வு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். தொலைத்தொடர்பு துறையிலிருந்து அழைப்பதாக வந்த செல்போன் அழைப்பை நடிகை sanam shetty அட்டன் செய்து பேசியுள்ளார். சிம் கார்டு இரண்டு மணி நேரத்தில் செயலிழந்து விடும் என்றும் அந்த கும்பல் கூறியதால் நடிகை அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் அந்த தொலைபேசி அழைப்பு வேறொரு நபருக்கு ஃபார்வர்ட் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக நடிகை சனம் ஷெட்டியிடம் பேசிய நபர் மும்பை காவல் நிலையத்திலிருந்து பேசுவதாகவும் ஏராளமான மோசடி வழக்குகள் சனம் மீது பதிவாகி இருப்பதாகவும் பேசி மிரட்டியுள்ளார். மேலும் சனம் ஷெட்டியின் தனிப்பட்ட விவரங்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை அந்த கும்பல் கேட்டுள்ளது. இதில் உஷாரான நடிகை sanam shetty அழைப்பது மோசடி நபர்கள் என்பதை உணர்ந்து அழைப்பை துண்டித்துள்ளார்.
இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் நான் உடனே ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவேன், இல்லைன்னா போச்சு உங்க நம்பர் போச்சு, நீங்க அரெஸ்ட் ஆயிடும் அப்படின்னு எல்லாம் பயமுத்துனாங்க. அப்போதான் எனக்கு வந்து ஆதார் நம்பர் எல்லாம் இருக்கணுமே, டெலிகாம் டிபார்ட்மெண்ட்னா என்னோட டீடைல்ஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கணுமேன்ற பாயிண்ட்ல தான் எனக்கு வந்து இது ஃபேக் கால் அப்படின்னு தோணுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு இதே சேம் எக்ஸாக்ட் இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா அவங்க வந்து ஒரு லிங்க் வேற எக்ஸ்ட்ராவா கிளிக் பண்ணிருக்காங்க. கிளிக் பண்ண அடுத்த செகண்ட் அவங்க ஃபோன் ஹேக் ஆயிருக்கு, அவங்க பேங்கிங் சிஸ்டம்ஸ் எல்லாமே ஹேக் பண்ணிட்டாங்க. I want to share this important information with you. இந்த மாதிரி ஒரு கால்ஸ் வந்தா தயவு செஞ்சு உடனே கட் பண்ணுங்க. Do not click any links.
தெரியாத நபர்கள் அனுப்பும் லிங்குகளை கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் நடிகை sanam shetty விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார்.
குஜராத் மாநிலம் வதோதராவில் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. வதோதரா நகரில் சாலையே தெரியாத அளவுக்கு பல அடி உயரம் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. வதோதராவின் அகோட்டா பகுதியில் மழை வெள்ளத்தில் குடிசை வீடுகள் முற்றிலுமாக மூழ்கியிருப்பதால் மக்கள் வீடுகளின் கூரைகள் மீது தஞ்சமடைந்தனர். ஜாம்நகர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியை மழை வெள்ளம் இழுத்து சென்றது. மோர்பி பகுதியில் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் மோர்பி சுற்று வட்டாரங்களில் வாகன போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மத்திய அரசின் கல்வித் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய முதல் தவணை நிதியை மத்திய அரசு விடுவிக்காததற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் நடப்பு கல்வியாண்டிற்கு முதல் தவணையாக ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாயை கடந்த ஜூன் மாதமே தமிழக அரசுக்கு மத்திய அரசு விடுவித்திருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் புதிய கல்விக் கொள்கையை மாநில அரசு அமல்படுத்தாத காரணத்தால் மத்திய அரசு தன்னுடைய பங்குத் தொகையை விடுவிக்காமல் நிறுத்தி வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் இ பி எஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்கள் கொள்கைகளை கல்வித்துறையில் திணித்து மனித வளத்தை சீர்குலைக்கக்கூடிய முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதாகவும் கண்டனம் தெரிவித்திருக்கூடிய இ பி எஸ், கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையில் வைத்திருக்கக்கூடிய திமுக மீண்டும் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற முயற்சிக்கவில்லை என்று விமர்சித்துள்ளார். நீட் பிரச்சினையைப் போல கல்வி பிரச்சினையிலும் திமுக கபட நாடகம் ஆடுவதாகவும் இ பி எஸ் குற்றம் சாட்டியுள்ளார். நிதியின்றி சுமார் பதினைந்தாயிரம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாத நிலையும் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவர்களுக்கு மாநில அரசு பள்ளி கட்டணம் செலுத்த முடியாத நிலையும் உள்ளதாகவும் இ பி எஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதியை திமுக போராடி பெற வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
தொழில் சொத்து வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகைக்கு முன்பே நடந்த இந்த போராட்டத்தில் சிபிஎம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், ஒப்பந்த பணியாளர்களுக்கு மாதம் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பின்னர் பேசிய சிபிஎம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், போராட்டம் நடத்தும் தங்கள் மீது காவல்துறை கடுமையாக நடந்து கொள்வதாக குற்றஞ்சாட்டினார்.
தமிழக மக்களுடைய எதிர்ப்புக்கு மாறாக மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுகிறது. எனவே மாண்புமிகு முதலமைச்சருடைய உடனடியாக தலையிட்டு இதுபோன்ற பிரச்சனைகளில் மாமன்றம் மேற்கொண்டிருக்கிற நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிதி நிறுவன உரிமையாளர், சாக்கு வியாபாரி உள்ளிட்டோரின் வீடுகளில் அடுத்தடுத்து பயங்கர ஆயுதங்களுடன் மர்ம நபர்கள் திருடிய காட்சிகளே இவை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த நிதி நிறுவன உரிமையாளர் முருகேஷ் குடும்பத்துடன் பெங்களூருவுக்கு சென்றுவிட்டு திரும்பியுள்ளனர். அப்போது வீட்டில் இருந்த பொருட்கள் எல்லாம் சிதறி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நிலையில் அக்கம் பக்கத்தில் விசாரித்துள்ளனர். அப்போது அடுத்தடுத்த நான்கு வீடுகளில் இருபதாயிரம் ரூபாய் ரொக்கம், ஒரு சவரன் நகை மற்றும் இருசக்கர வாகனம் உள்ளிட்டவை திருடு போனது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் அதிகாலை மூன்று மணிக்கு இரண்டு இருசக்கர வாகனங்களில் அரிவாள், கத்தி, கடப்பாறை உள்ளிட்ட ஆயுதங்களுடன் திருடர்கள் வந்தது தெரியவந்தது. முகமூடி, ஹெல்மெட் அணிந்த ஐந்து கொள்ளையர்களும் ஆட்கள் இல்லாத அடுத்தடுத்த வீடுகளில் புகுந்து திருடியதும் தெரியவந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் முகமூடி கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரி அரசின் கோரிக்கையை இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் ஏற்க மறுத்ததை அடுத்து அங்கு புதிய மின்சார கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. கடந்த ஜூன் மாதம் புதுச்சேரியில் வீடு மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்கட்டண உயர்வை இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் அறிவித்தது.
ஆனால் இந்த மின்கட்டண உயர்வுக்கு எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கோரிக்கைகளும் விடுக்கப்பட்டது. இதனால் தற்காலிகமாக மின்கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் புதுச்சேரி அரசின் கோரிக்கையை ஏற்க இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் மறுத்துவிட்டது. இந்நிலையில் மின்கட்டண உயர்வு எந்த மாற்றமும் இன்றி அமலுக்கு வந்தது. அதன்படி தொழிற்சாலைகளுக்கு யூனிட்டுக்கு அறுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து காசுகள் வரை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வீடுகளுக்கு நூறு யூனிட் வரையிலான மின் நுகர்வுக்கு ஒரு யூனிட் இரண்டே கால் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் இரண்டு ரூபாய் எழுபது காசுகளாக கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வர்த்தக பயன்பாட்டிற்கான உயர் மின்னழுத்த மின்சாரத்திற்கான கட்டணம் யூனிட்டுக்கு ஆறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டணப்படி கடந்த ஜூன் மாதம் முதல் பொதுமக்கள் மின்கட்டணம் செலுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காரைக்குடியில் பார்சல் வாங்கிய இட்லிக்கான சாம்பாரில் பல்லி கிடந்த புகாரில் தனியார் உணவக உரிமத்தை ரத்து செய்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். காரைக்குடியில் உள்ள அரசு மருத்துவமனையில் உள் நோயாளி ஒருவரின் உறவினர் அருகில் உள்ள உணவகத்திலிருந்து இட்லி பார்சல் வாங்கி வந்தார். அதில் இறந்து போன பல்லி கிடந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். உணவகத்தில் சென்று கேட்டபோது உணவக உரிமையாளர் அலட்சியமாக பதில் கூறியதாக கூறப்படுகிறது.
உள்ள இங்கே நம்ம ஹாஸ்பிட்டல், இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உள்ள அதிகாரிகள்லாம் பக்கத்தில் இருக்க ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்குதா இல்லையா, இல்லை அதில் உள்ளதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து நம்ம மக்களுக்கு வந்து உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இதனையடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி பிரபாவதி தலைமையிலான குழுவினர் தனியார் உணவகத்தில் சோதனை செய்தனர். அப்போது சமைக்க வைத்திருந்த பொருட்களில் புழு மற்றும் பூச்சிகள் கிடந்தது தெரியவந்தது.
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் அங்கே அப்படியே. என்னப்பா?
இந்த அது எடுங்க. இந்த மூலையில் அந்த வத்தல் இருக்குல்ல, கீழே கீழே கீழே.
இதனையடுத்து உணவகத்தின் உரிமத்தை ரத்து செய்த அதிகாரிகள் உணவகத்துக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் ஐந்து நாட்கள் கடையை மூடி தூய்மை செய்த பிறகு திறக்கவும் உத்தரவிட்டனர்.